Pandian stores சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே சரவணன் தங்கமயில் கிட்ட பேசவும் முடியாமல் தங்கமயில் நம்மளை ஏமாத்திட்டாளே அப்படின்ற கோவத்தில் தங்கமயிலோட ஞாபகமாகவே இருக்கிறத பழனி கவனிக்கிறாரு. இங்கே பழனி சரவணன் கிட்ட, என்ன மாப்பிள்ள, தங்கமயிலால் ஏதோ பிரச்சனைன்னு நல்லாவே தெரியுது, தங்கமயில் மேலே நீ ரொம்ப கோவமாகவே இருக்கேன்னு நீ சொல்லாமலே எனக்கு புரிய வருது. அதுக்குன்னு தங்கமயில் ஒன்றும் இந்த சுகன்யா மாதிரி இல்லை. சுகன்யாவையே நான் பொறுமையாக பொறுத்து அவள் செய்கிற எல்லாத்தையும் தாங்கிட்டு இருக்கேன்னா தங்கமயில் அப்படி பெருசாக என்ன செஞ்சிட்டா? அவளை நீ மன்னிச்சு அம்புட்டு ஃபோன் பண்ணும்போதும் நீ பேசாமல் இருந்தா சரியில்லை. தங்கமயில்கிட்ட நீ பேசு, அவள் என்ன செஞ்சாலும் நீ மன்னிச்சிட்டனா அதுக்கப்புறம் கண்டிப்பாக தங்கமயில் உனக்கு ஏற்ற மாதிரியே நடந்துப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் சுகன்யாவை நானே விட்டு கொடுக்காம இவ்வளோ பொறுமையாக இருக்கும்போது தங்கமயிலுக்காக நீ என்ன வேணாலும் செய்யலாம் மாப்பிள்ள. தங்கமயில் நம்ம வீட்டுக்கு பொறுப்பான மருமக, அதை புரிஞ்சு நடந்துக்க அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. அப்பதான் பழனி சொன்னதை இங்கே வந்து சரவணன் யோசிக்கிறாரு. சுகன்யா அத்தை இங்கே நம்ம மாமாவை புரிஞ்சுக்காம எவ்வளவோ அவமானப்படுத்தி பேசி வீட்டு வேலையெல்லாம் செய்ய வச்சு என்னென்னமோ பேசி திட்டுறாங்க. ஆனால் தங்கமயில் அப்படி கிடையாது. அவள் நம்மளை ஏமாத்திருக்கவும் கூட கூடாது. இன்னும் கொஞ்ச நாள் பொறுமையாக இருப்போம், தங்கமயில மன்னிச்சு மறுபடியும் நம்ம பேச வேண்டியதான் அப்படின்னு பழனி சொல்லிட்டு போனதால இப்படி யோசிக்கிறாரு இங்கே வந்து சரவணன். இங்கே ராஜி மீனா கிட்ட பேசிட்டு இருக்கும்போது, அக்கா என்னதான் நம்ம அத்தை இந்த டான்ஸுக்கெல்லாம் நீ ஒன்றும் போக வேண்டாம், அதில் கலந்துக்க வேண்டாம்னு சொன்னாலும் என்னால் இதெல்லாம் ஏற்றுக்க முடியலக்கா. இது கிடைச்ச பெரிய வாய்ப்பு. இந்த டான்ஸில் நான் கலந்துக்கிட்டேன்னா கண்டிப்பாக நான் தான் ஜெயிப்பேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. அதன் மூலமாக ஏதாவது பரிசு கிடைச்சா அதை நான் கதிர்கிட்ட கொடுத்தா கதிர் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க்கா. ஏன் தெரியுமா, கதிர் கொஞ்சம் கொஞ்சமாக சம்பாதிச்சு ஒரு பைக் வாங்கணும்னு ஆசைப்பட்டான். அதை கூட வாங்கித்தர என்னால் முடியல. என்கிட்டயும் பணம் இல்லை, கதிர்கிட்டையும் பணம் இல்லை. அதனால தான்க்கா நான் இப்படி நினச்சிட்ருக்கேன்னு சொல்ல. நீ நினைக்கிறதெல்லாம் சரிதான் ராஜி, ஆனால் நீ இந்த டான்ஸில் கலந்துக்கிட்டு ஜெயித்தாலும் அத்தை கண்டிப்பாக கோவப்படுவாங்க. அத்தை பேச்சை மீறி இப்படியெல்லாம் நம்ம செய்யணுமா? அப்புறம் அத்தையும் மாமாவும் நம்மளால் மனசு வேதனைப்பட்ட மாதிரி இருக்கக்கூடாது. ஏற்கனவே அரசியோட கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும்னு வேண்டிக்கிறதுக்காக தான் நம்ம கோயிலுக்கு வந்திருக்கோம். அதனால தான் நானும் சொல்கிறேன், அத்தை பேச்சை நம்ம கேட்க வேண்டாமா அப்படின்னு சொல்ல. அக்கா என்னக்கா நீங்கள், என் வாழ்க்கை நல்லா இருக்கணும், எனக்குன்னு எவ்வளவோ இங்கே கதிர் என்னென்னவோ செஞ்சுருக்கான், எனக்கு உதவி செஞ்ச கதிருக்கு ஏதோ என்னால் முடிஞ்ச உதவியை செய்யணும்னு நினைக்கிறதுல என்னக்கா தப்பு இருக்குன்னு கேட்க, அது சரிதான், அத்தைக்கு தெரியாமல் எப்படி நீ போய் அந்த இதில் கலந்துப்ப, எப்படி உனக்கு வந்து பரிசு கிடைக்கும்னு இவ்வளோ நம்பிக்கையாக பேசிகிட்டு இருக்க? அத்தை நம்மளை இங்கே வெளியிலேயே விட மாட்டாங்க, இது தெரியாத இடம், அத்தை பேச்சை கேட்காம நம்ம வெளியில் போக பிரச்சனை வந்துருச்சுன்னா அத்தை அதுக்கப்புறம் ரொம்ப கோவப்படுவாங்க, மாமாவும் நம்மளை நம்பி எங்கேயும் வெளியில் அனுப்ப மாட்டாங்க. இவ்வளோ பிரச்சனை இருக்குது ராஜி, இதெல்லாம் புரிஞ்சுக்காம அத்தை நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணாமல் நம்மளால் கண்டிப்பாக இதில் கலந்துக்கவே முடியாது. நீ நல்லா யோசிச்சு ஒரு நல்ல முடிவாக எடு அப்படின்னு மீனா சொல்லிட்டு போகிறாங்க. இங்கே ராஜி வேற வழி இல்லாமல் இவங்க கிட்டலாம் கேட்டால் சரிப்பட்டு வராது, நமக்கு ஒரு நல்ல பரிசாக கிடைக்கணும், அந்த பரிசு எப்படியும் நம்ம கதிருக்கு பயனுள்ளதாக இருக்கணும். அதனால் இதில் கலந்துக்கணும், நம்ம தான் ஜெயிக்கணும். ஜெயிச்ச பரிசை இங்கே கதிர்க்கு கொடுத்து நம்ம எப்படியாவது கதிரை சந்தோஷப்படுத்தணும் அப்படின்னு ராஜி நினைக்கிறாங்க. அதனால் இங்கே வந்து யாருக்கும் தெரியாமல் போய் இந்த டான்ஸ்லலாம் கலந்துக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் இங்கே வந்து கோமதி ராஜியை கூப்பிட்டு சொல்கிறாங்க, நான் ரெஸ்ட் எடுக்க போகிறேன், எனக்கு தெரியாமல் நீ வெளியில் போகிறது, இந்த தேவையில்லாமல் டான்ஸில் கலந்துக்கிறதுன்னு ஏதாவது பிரச்சனை செஞ்சுட்டு வந்த அவ்வளவுதான், அப்புறம் உன் மாமா உன்னை திட்ட வேண்டாம், நானே உன்னை சும்மா விட மாட்டேன், புரியுதுல அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இதை தான் சரியான சமயம் நினச்ச ராஜி மீனாவை கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த டான்ஸ் எல்லாருமே டான்ஸ் செஞ்சிட்ருக்காங்க. அது எல்லாத்தையுமே ராஜி பார்க்குறாங்க. அக்கா எனக்கும் ஆசையாக இருக்குக்கா, உங்களுக்கு தெரியும்ல நான் நல்லா டான்ஸ் ஆடுவேன்னு, அக்கா இதில் கலந்துக்கிட்டா மற்றவங்கள விட நான் நல்லா வந்து டான்ஸ் ஆடி இதில் கண்டிப்பாக பரிசு எனக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. வேண்டாம் ராஜி, அத்தைக்கு தெரியாமல் வந்திருக்கோம், பிரச்சனை வேண்டாமேன்னு சொல்ல யார் பேச்சையும் கேட்காம அங்கே போய் கலந்துக்கிறாங்க. இங்கே பரிசும் யாருக்கு வரப்போதோ தெரியலையேன்னு ராஜி காத்துட்ருக்கும்போது ராஜிக்கு இங்கே முதல் பரிசு கிடைக்குது. அந்த சந்தோஷத்தில் இருக்கிறாங்க ராஜி. உடனே மீனாவும் ராஜி சொன்ன மாதிரியே ராஜிக்கு முதல் பரிசு கிடைச்சிருச்சே, நானே நினைக்கல, ராஜி மேலே எனக்கே நம்பிக்கை இல்லை, ஆனால் ராஜி அவ திறமையால இந்த திருவிழால இப்படி ஒரு பரிசை வாங்குவான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைன்னு மீனா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இங்கே ராஜியும் அக்கா பாத்தீங்களா எனக்கு தாங்க பரிசு கிடைச்சிருக்கு, அப்போ நம்ம ஊருக்கு போகும்போது இந்த காரில் தான் போக போகிறோம் போலயே அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட மீனாவும் நானே நினைக்கல ராஜி, ஆனால் இது அத்தைக்கு தெரிஞ்சா எப்படி எடுத்துப்பாங்களோ தெரியலையே அப்படின்னு சொல்ல ராஜியை முன்னாடி கூப்பிட்டு எல்லார் முன்னாடியும் பரிசை கொடுக்குறாங்க. ராஜிக்கு முதல் பரிசா காரும் கிடைக்குது. அங்கே வந்த எல்லாரும் ராஜியை ரொம்ப புகழ்ந்து பாராட்டி பேசுகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த விஷயத்த கண்டிப்பாக அத்தைக்கிட்ட சொன்னால் சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு ராஜி நினைக்கிறாங்க. ஆனால் அத்தைக்கு தெரிஞ்சால் என்ன பிரச்சனை வருமோ, அத்தைக்கிட்ட சொல்லாமல் வேற வந்துட்டோமேன்னு மீனா ரொம்பவே பயந்துட்டு இருக்காங்க. அங்கே வீட்டுக்கு ராஜியும் மீனாவும் கிளம்பி போக ரெண்டு பேரும் என்கிட்ட சொல்லாமல் அப்படி எங்கே போனாங்கன்ற கோவத்தில் கோமதி இருக்க, அங்கே ராஜி ரொம்ப சந்தோஷமா அத்தை ஒரு பெரிய ஒரு நல்ல விஷயத்த சொல்றதுக்காக வந்திருக்கேன்னு சொல்ல, அமைதியாரு, என்ன மீனா நீயும் இப்படிலாம் செஞ்சிட்ருக்க, இந்த ராஜிக்கு தான் புரியாதுன்னா நீங்கள் எங்கே போயிட்டு வரீங்க, எங்கேயும் போகக்கூடாது, என்னை கேட்காம வெளியில் போகக்கூடாதுன்னு சொன்ன இல்லைன்னு கேட்குறாங்க. உடனே ராஜியும் அத்தை உங்களுக்கு தெரியாம தான் போனோம், ஆனால் அதன் மூலமாக எனக்கு பரிசு கிடச்சிருக்குத்த, நமக்கு கார் கிடச்சிருக்குத்த அப்படின்னு சொல்கிறாங்க. இதை எதிர்பார்க்காத கோமதி முதல்ல கோவப்பட்டாலும் அப்புறம் ராஜிக்கிட்ட என்ன சொல்கிறேன்னு கேட்கும்போது அத்தை என்னை மன்னிச்சிருங்க, நான் இதெல்லாம் செஞ்சதுக்கு காரணம் உங்கள் பையன் கதிருக்கு கார் கிடைக்கணும், பைக் வந்தாலும் பரவாயில்லன்னு தான் நான் இதில் கலந்துக்கிட்டேன், ஆனால் நான் தான் முதல் பரிசு வாங்கியிருக்கேன், காரையும் கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க, நாளைக்கு காரும் கிடச்சிரும் த, அந்த கார்லேயே நம்ம நம்ம வீட்டுக்கு போயிடலாம் த அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் உண்மையா மீனா அப்படின்னு கேட்க, அத்தை என்னையும் மன்னிச்சிருங்க அத்தை, உங்ககிட்ட கேட்காம வெளியில போயிருக்க கூடாது, ராஜி தான் கூட்டிட்டு போனா, அவ திறமையால அவளுக்கு முதல் பரிசு கிடைச்சிருக்கு, இது இப்படியெல்லாம் செஞ்சதுக்கு காரணம் கதிருக்கு இந்த கார் கிடைக்கணுன்றதுக்காக தான். ஆமாத்த இனி கதிர் கார்லயே போவான் த, அதுக்கு காரணம் ராஜி தான், நீங்கள் திட்டாதீங்க த, எங்கள் மேலே கோவமாக இருந்தீங்கன்னா எங்களை மன்னிச்சிருங்க தன்னு சொல்ல, உண்மையாவா?
உன் உனக்கு இவ்வளோ திறமை இருக்கா ராஜி அப்படின்னு சொல்கிறாங்க. வீட்டில் இருக்க தங்கமயில் இங்கே அரசின்னு எல்லாருமே ராஜியை பாராட்டுறாங்க. உடனே மீனா செந்திலுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ராஜிக்கு முதல் பரிசு கிடைச்சதை பற்றி சொல்கிறாங்க. ராஜி எல்லார் முன்னாடியும் எவ்வளோ அழகாக டான்ஸ் செஞ்சா தெரியுமா அப்படின்னு அது எல்லாத்தையுமே இங்கே வந்து செந்திலுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. இதை பார்த்த செந்தில் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. இதன் மூலமாக இங்கே வந்து வீட்டில் இருக்கிற சுகன்யாவுக்கு தெரிய வருது, ராஜி போன இடத்துல இந்த மாதிரி டான்ஸ்லலாம் கலந்துட்டு இருந்திருக்காங்க, அதன் மூலமாக அவங்களுக்கு பரிசு கிடச்சிருக்கு அப்படின்றது மட்டும் தெரியும். ஆனால் கார் கிடச்சிருக்கு அப்படின்றதெல்லாம் தெரியாமல் இதை வச்சு ராஜியை எப்படியாவது பாண்டியன் கிட்ட மாட்டி விடணும், வீட்டுக்கு வந்த உடனே பாண்டியன் ராஜியை நல்லா நம்ம முன்னாடி திட்டணும், இந்த மீனா ராஜி ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு எப்போ பார்த்தாலும் என்னை சந்தேகப்படுறது அவமானப்படுத்துறதுன்னு ஒன்று ஒன்றா செய்கிறாங்கல்ல, இந்த ஒரு காரணம் போதுமே இங்கே பாண்டியன் ராஜி மேலே கோவப்படுறதுக்கு. பாண்டியன் ராஜியை மட்டும் இல்லாமல் கோமதியும் பொறுப்பே இல்லாமல் இருக்க போய் தான் ராஜி இப்படியெல்லாம் போய் அந்த டான்ஸில் கலந்துருக்கான்னு எல்லாரையும் திட்டணும் பாண்டியன் அப்படின்றதுக்காகவே இப்படி ஒரு திட்டம் போடுறாங்க. வீட்டில் உள்ள எல்லாரும் கோயிலுக்கு போயிட்டு என்ன வீட்டு வேலையை செய்ய வச்சிங்கல்ல, இனி நீங்கள் திரும்பி வரும்போது கண்டிப்பாக எல்லாரும் அவமானப்பட்டு நிற்க போகிறீங்க, மறுபடியும் எல்லாரும் இப்படி ஒன்று சேர்ந்து போக வெளியில் போக நான் விடவே மாட்டேன், இந்த வீட்டில் நான் வீட்டு வேலை செய்யணும், எல்லாருக்கும் சமைச்சு கொடுக்கணும், ஆனால் நீங்கள் எல்லாரும் அந்த இடத்துல சந்தோஷமாக இருக்கணுமா அப்படின்ற மாதிரி சுகன்யா யோசிக்கிறாங்க. கடையிலேருந்து பாண்டியன் வராரு. அதுக்கு முன்னாடியே இங்கே பழனி வீட்டுக்கு வந்து வீட்டு வேலையெல்லாம் செஞ்சிட்ருக்காரு. மச்சான் வரதுக்குள்ள எல்லாத்தையும் சரியாக வைக்கணும், இல்லைனா சுகன்யா என்னை என்னென்னவோ பேசுவாளே அப்படின்னு சொல்லிட்டு இருக்க கதிரும் வராங்க. வந்த உடனே மா பழனியை பார்த்து, என்ன மாமா இந்த வீட்டு வேலையெல்லாம் நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னு கேட்க, அது ஒன்றும் இல்லை மாப்பிள்ள, நீ போ, நீ போய் சீக்கிரமாக சாப்பிட்றதுக்காக வா அப்படின்னு சொல்ல, இல்லை மாமா இருங்க நான் வேணா வீடெல்லாம் வந்து சுத்தம் செய்கிறேன் அப்படின்னு சொல்ல, வேண்டாம் வேண்டாம் மாப்பிள்ள, நீ ஏன் அங்கே வெளியில் வேலைக்கு போயிட்டு வந்திருக்க, காலேஜுக்கு போகிறது வெளியில் வேலைக்கு போகிறதுன்னு நீயும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கல அப்படின்னு சொல்லும்போது இங்கே கதிர் ரூமுக்கு போகும்போது கதிர் வந்திருக்கிறது தெரியாமல் சுகன்யாவும், என்ன வேலையெல்லாம் முடிச்சிட்டிங்களா இல்லையா, உங்கள் மச்சான் வரதுக்குள்ளே எல்லா வேலையும் நானே செய்யணும்னு உங்கள் அக்கா சொன்னாங்கல்ல, இப்போ தெரியுதா வீட்டில் தனியாக இருந்து வேலை செய்கிறது எவ்வளோ கஷ்டம்னு, உங்களெல்லாம் கல்யாணம் பண்ணது தப்புன்னு எனக்கு நல்லா புரிய வருது. இதே உங்கள் அண்ணன் வீட்டில் இருந்திருந்தா எவ்வளோ வசதியோடு இருந்திருக்கலாம், நீங்களும் வீட்டு வேலை இப்படி செய்ய வேண்டியது இருக்காது, நானும் இந்த நானும் இந்த கிச்சனில் வேலையெல்லாம் செய்ய வேண்டியது இருந்திருக்காது. உங்கள் அண்ணன்க பேச்சை கேட்டிருந்தா அந்த வீட்டில் நீங்கள் பெரிய பிஸ்னஸ் செஞ்சுருக்கலாம், வசதியோடு வாழ்ந்திருக்கலாம், வீட்டு வேலையெல்லாம் உங்கள் அம்மா என்னை செய்ய விட்டுருக்க மாட்டாங்க. ஆனால் இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து பொறுப்பான மருமகனா வீட்டு வேலை தான் செய்யணுமா என்ன? உங்கள் அக்கா வர வரைக்கும் நான் சொல்கிற எல்லாத்தையும் நீங்கள் கேட்கணும், கடைக்கு போகிறீங்களோ இல்லையோ உங்கள் மச்சான் பேச்சை கேட்கணும்னு நினைக்கிற நீங்கள் நான் சொல்கிறத செய்யலை, அப்புறம் உங்கள் மச்சான் முன்னாடியே உங்களை அவமானப்படுத்தி பேசுவேன். இப்படி என்னால் பிரச்சனை வரக்கூடாதுன்னா நான் சொன்னதை நீங்கள் செய்வீங்கல்ல அப்படின்னு கேட்க உடனே பழனியும், வேண்டாம் சுகன்யா, எந்த பிரச்சனையும் செஞ்சிடாத, என் அக்காவும் மச்சானும் கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் நான் நல்லா இருக்கேன்னு நினச்சிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு உன்னை பற்றியும் தெரிய வேண்டாம், நான் கஷ்டப்படுறதும் அவங்களுக்கு புரிய வேண்டாம் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது தான் அங்கே வந்து வந்த கதிர்க்கு தெரிய வருது, பழனி சுகன்யா முன்னாடி இப்படி அவமானப்பட்டு நிற்கிறதெல்லாம் பார்த்துட்டு கண் கலங்கி போய் நிற்கிறாரு கதிர். மாமா இவ்வளோ பொறுமையாக இருக்காரு, ஆனால் அத்தை இந்த பேச்சில் பேசிகிட்டு இருக்காங்க, இதெல்லாம் சரியில்லை, மாமா கிட்ட கண்டிப்பாக இதை பற்றி பேசணும், என்னதான் அவங்களுக்கு இடையில பிரச்சனை இருக்குன்னு புரிஞ்சுக்கணும்னு நினச்ச கதிரும் அங்கே வராரு. பழனிக்கிட்ட என்ன மாமா நல்லா இருக்கீங்களான்னு கேட்க, நான் என்னப்பா ரொம்ப நல்லா தான் இருக்கேன்னு சொல்லி சமாளிக்கிறாரு. ஆனால் இங்கே கதிர் வந்து கண் கலங்கி இருக்கிறத பார்த்துட்டு என்னாச்சு மாப்பிள்ள அப்படின்னு கேட்க, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் வரீங்களா மாமா அப்படின்னு இங்கே வந்து பழனியை தனியாக கூட்டிகிட்டு போகிற கதிரும், என்ன மாமா அத்தை பேசுனதெல்லாம் கேட்டேன், எங்ககிட்ட ரொம்ப நல்லா பேசுகிற அத்தை உங்ககிட்ட ஏன் மாமா இவ்வளோ கோவமாக பேசுகிறாங்க, அப்படி என்னதான் நடக்குது, அத்தை இந்த பேச்சு பேசும்போதும் பதில் பேசாமல் நீங்கள் ஏன் மாமா அமைதியாக இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாரு கதிர். உடனே பழனி பதில் பேசாமல் ரொம்ப அழுதுடுறாரு. என்னன்னு சொல்கிறது மாப்பிள்ள, எல்லாருக்கும் பிரச்சனை வரும், ஆனால் எனக்கு வாழ்க்கையே பிரச்சனையாக வந்து எனக்கு அமைஞ்சிருக்கு. அதான் இந்த சுகன்யாவை பற்றி சொல்கிறேன். என்னைக்கு இந்த சுகன்யாவை எங்கள் அண்ணன்க எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்களோ அன்னையிலேருந்து நிம்மதி இல்லாமல் இருக்கேன். ஏன் சுகன்யாவை பார்க்கணுன்ற எண்ணமே எனக்கு இல்லை. ரூமுக்கு போனால் சுகன்யாவால் என்ன பிரச்சனை வருமோன்னு ஒவ்வொரு நாளும் பயந்துட்டுருக்கேன் மாப்பிள்ள. மா இங்கே மச்சான் கடைக்கு போய் அங்கே வேலை பார்க்கும்போது மட்டும்தான் நான் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருக்கேன் தெரியுமா அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. எதுக்காக மாமா அத்தை இப்படி பேசுகிறாங்க, அவங்களுக்கு என்னதான் பிரச்சனையா அப்படின்னு கேட்க, என்ன சுகன்யா என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்கு முன்னாடி எங்கள் அண்ணனுங்க வசதியாக வாழலான்னு சொல்லியிருக்காங்க, அந்த வாழ்க்கை கிடைக்குன்றதுக்காக தான் என்னை சுகன்யா கல்யாணம் பண்ணியிருக்கா. ஆனால் இங்கே வந்து அவளால் வீட்டு வேலை செய்ய முடியல, நான் மச்சானோட கடைக்கு போய் வேலை பார்க்குறது சுகன்யாவுக்கு சுத்தமாக பிடிக்கல. சுகன்யாவுக்கு பணம் சொத்து இதெல்லாம் கிடைக்காம போயிருமோன்ற பயத்தில் தான் இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க பழனி. உடனே இங்கே கதிரும், ஏமாமா பேசாமல் அத்தையை கூட்டிகிட்டு உங்கள் அண்ணன் வீட்லேயே போய் நீங்கள் ரெண்டு பேரும் இருந்தால் அத்தை உங்களை நல்லா பார்த்துப்பாங்கல்ல, அப்புறம் இந்த பிரச்சனை வராதுல்ல அப்படின்னு கேட்க, இங்கே என் அண்ணன்க வீட்டுக்கு போனாலும் சுகன்யாவோட குணம் மாறாது, அவள் என்னை எப்பயுமே திட்டிக்கிட்டே தான் இருப்பாள். அங்கே போயும் ஒரு நாள் இருந்தேன், அவளால் அவமானப்பட்டு வந்தது தான் மிச்சம். என்ன இருந்தாலும் சுகன்யாவோட குணம் மாறாது, அவ திருந்த மாட்டாப்பா அப்படின்னு சொல்கிறாரு பழனி. இப்படி சுகன்யா அண்ணி உங்களை பேசுகிறதெல்லாம் அண்ணன்களுக்கு தெரிஞ்சால் ரொம்ப மனசு வேதனைப்படுவாங்கல்ல மாமான்னு சொல்ல, இங்கே நம்ம சரவணனுக்கு ஏற்கனவே தெரியும். அது மட்டும் இல்லாமல் நான் இந்த சுகன்யாவால் அவமானப்படக்கூடாது, வீட்டு வேலையெல்லாம் செய்யக்கூடாதுன்னு தான் சரவணன் வேலைக்கு கூட போகாமல் என்னால் வீட்லேயே இருந்தான். அப்போ தானே சுகன்யா என்னை திட்டாமல் இருப்பா. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக இங்கே உன் அண்ணன்களுக்கும் இதெல்லாம் தெரிய வந்துடும். ஆனால் என்னை பற்றி கவலைப்படாதீங்க. இனி என் வாழ்க்கையில் இந்த சுகன்யாவால் என்னென்ன பிரச்சனை வரப்போதோ அதெல்லாம் நான் எப்படி அனுபவிக்க போகிறேனோ தெரியல. நீ வா கதிரு, நான் சாப்பாடு எடுத்து வைக்கிறேன், நீ சாப்பிட்டு நிம்மதியாக போய் ரெஸ்ட் எடு. எனக்கு தான் அந்த ஒரு வாய்ப்புமே இந்த சுகன்யாவால் கிடைக்க மாட்டேங்குது, நிம்மதியும் இல்லை சந்தோஷமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கதிரை கீழே கூட்டிகிட்டு போகிறாரு. அந்த சமயம் இங்கே பாண்டியன் கடையிலேருந்து வந்து சாப்பிட்றதுக்காக உட்காரும்போது பழனி சாப்பாடெல்லாம் எடுத்து வைக்கிறாரு. இதை பார்த்த சுகன்யா பழனியை பார்த்து முறைக்கிறாங்க. என்ன உங்கள் மச்சாங்கிட்ட நல்ல பேர் வாங்கணும், வந்தவங்க எல்லாரும் என்ன திட்டணுமா? நீங்கள் தான் இந்த வீட்டில் பொறுப்பாக எல்லா வேலையும் செய்கிறீங்கன்னு எல்லாருக்கும் தெரியுமா என்ன?
அமைதியாக போய் உட்காருங்க, நான் சாப்பாடு எடுத்து வைக்கிறேன். இங்கே நான் உங்களை திட்டுறது அவமானப்படுத்துறதுன்னு எல்லாம் இங்கே உங்கள் மச்சானுக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான். நான் பாட்டுக்கு கிளம்பி எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிடுவேன். அப்புறம் நீங்கள் தான் எல்லாரும் முன்னாடி அவமானப்பட்டு நிற்கிறோம், பரவாயில்லையா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை, நீ உன் விருப்பத்துக்கே எது வேணாலும் செய் அப்படின்னு சொல்லிடுறாரு பழனி. சாப்பாடை பரிமாறிட்டு இருக்கும்போதே இங்கே சுகன்யாவும் பாண்டியன் கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆமாம், அந்த ராஜி என்ன செஞ்சு வச்சிருக்கான்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்க, என்னப்பா அவங்க எல்லாரும் கோயிலுக்கு போயிருக்காங்க, நீ என்ன சொல்ல வர, எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னும் போது செந்தில் ஒருத்தரை ஒருத்தர் பார்க்குறாங்க. ஓ, அந்த சமயம்தான் இங்கே ராஜி அங்கே க டான்ஸில் கலந்துக்கிட்டு அவங்க வந்து ஜெயிச்சிருக்காங்க அப்படின்றத சொல்லி பிரச்சனையை பெருசாக்கணும்னு நினச்சிட்டு இங்கே வந்து சுகன்யாவும் அது வேற ஒன்றும் இல்லை, கோயிலுக்காக தானே அத்தாச்சி எல்லாரையும் கூட்டிகிட்டு போனாங்க. ஆனால் ராஜி நம்ம நம்ம தேவையில்லாத வேலையெல்லாம் செஞ்சு வச்சிருக்கா. அது மட்டும் இல்லாமல் அங்கே திருவிழாவில் ஏதோ டான்ஸ் எல்லாம் நடந்துதான், இங்கே ராஜியும் போய் கலந்துருக்கா. இதெல்லாம் நம்ம குடும்பத்துக்கு தேவையா? தெரிஞ்சவங்க எல்லாம் இதை பார்த்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொல்ல, என்னப்பா சொல்கிற? ஆமாம் ஆமாம் வேணும்னா செந்தில் தம்பிக்கிட்ட கேளுங்களேன், மீனா செந்தில் தம்பிக்கிட்ட பேசிட்டு இருந்த எல்லாத்தையும் நான் கேட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட பாண்டியனுக்கு ரொம்ப கோபம் வருது. என்ன நடக்குதுங்க? கோயிலுக்கு போனால் வீட்டுக்கு வர மாதிரி இருக்கணும், எதுக்கு தேவையில்லாமல் அந்த ராஜி இப்படியெல்லாம் செய்யணும்? கோமதி இதை பற்றி என்கிட்ட எதுவுமே சொல்லலை. அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் எவ்வளோ பிரச்சனை இருக்குது, இதில் ராஜிக்கு இதெல்லாம் தேவையா அப்படின்னு இங்கே வந்து பாண்டியன் இப்படி சுகன்யா சொன்ன உடனே என்ன ஏதுன்னு கூட விசாரிக்காம ரொம்ப கோவமாக பேசிட்டு இருக்காரு. ராஜி வீட்டுக்கு வரட்டும், இங்கே ராஜி டியூஷன் எடுக்க கூட போகக்கூடாதுன்னு நான் சொல்லியிருக்கேன். ஆனால் இப்போ நானே மனசு மாறியிருக்கேன். ஆனால் இந்த ராஜி யாருக்கும் தெரியாமல் வீட்டில் என்கிட்ட கூட கேட்காம இவ எப்படி இதிலெல்லாம் கலந்துக்கலாம் அப்படின்னு திட்டிட்டு இருக்காங்க. கதிரு உனக்கு ஏதாவது தெரியுமான்னு கேட்க, அப்பா அப்படியே இந்த ராஜி இதில் கலந்துருந்தாலும் என்னப்பா தப்பு, இவங்க யாருப்பா ராஜி அவங்க கிட்ட இப்படி தப்பு தப்பா சொல்லி கொடுக்கறதுக்கு அப்படின்னு சுகன்யாவை கேள்வி கேட்குறாரு கதிர். உடனே இங்க சுகன்யா கண் கலங்கிக்கிட்டு, என்ன கதிர் தம்பி, நான் நம்ம குடும்பத்துக்காக பேசுறேன், நீங்க என்னவோ ராஜிக்கு சப்போர்ட் பண்றீங்க அப்படின்னு சொல்றாங்க. உடனே கதிரும், ஆமா அத்தை நான் உண்மையை தான் சொல்றேன், ராஜியை நீங்க எதுக்கு எங்க அப்பா கிட்ட தப்பா சொல்லி கொடுக்கணும், ராஜியை தப்பா பேச உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு, ராஜி என்ன செஞ்சாலும் சரியா தான் செய்வா, அதெல்லாம் அப்பா கிட்ட சொல்லணும் அம்மா கிட்ட சொல்லணும்னு எந்த அவசியமும் இல்லை, ராஜி மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது, அவள் கண்டிப்பாக எந்த தப்பும் செஞ்சிருக்க மாட்டா அப்படின்னு சொல்லும் சொல்லும்போது உடனே இங்கே சுகன்யா அழ ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கு தான் இந்த வீட்டுக்காக நான் எதை பற்றியும் பேசக்கூடாதுன்னு நினச்சேன், என்ன சொன்னாலும் இந்த மீனாவுக்கும் ராஜிக்கும் சப்போர்ட் பண்ணாதான் அந்த வீட்டில் நிறைய பேர் இருக்காங்களே, நான் சொல்கிறதெல்லாம் யார் கேட்க போறீங்க அப்படின்னு சொல்லி இங்கே வந்து சுகன்யா பெரிய பிரச்சனையாக்குறாங்க. உடனே பாண்டியனும் ரொம்ப கோவமாக கதிரை திட்டுறாரு. யார்கிட்ட எப்படி எப்படி பேசுகிற, சுகன்யா உன்னோட அத்தை, நீ மதிப்பும் மரியாதையும் தர மாட்டியான்னு கேட்க உடனே கதிர் சொல்றாரு, நீங்க சொல்றது ரொம்ப சரிதான்ப்பா, அத்தைக்கு மதிப்பும் மரியாதையும் தரணும் தான், ஆனா இவங்க பழனி மாமாவை கொஞ்சமாவது மதிச்சு தான் பேசுறாங்களான்னு கேளுங்க, பழனி மாமா தினமும் இவங்களால எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு எங்களுக்கு தானே தெரியும் அப்படின்னு சொல்ல உடனே சரவணனும், என்ன கதிரு என்ன பேசிட்டு இருக்க, அம்மா வரட்டும் இதெல்லாம் பேசிக்கலாம், இப்ப மாமாவை பத்தி நம்ம பேச வேண்டாம், அப்பாவுக்கு இதெல்லாம் தெரிய வேண்டாம் அப்படின்னு சொல்லும்போது, அண்ணே நீ அமைதியாரு, பழனி மாமாவுக்காக நாம பேசலனா வேற யார் பேசுவா? அத்தை எப்படி பழனி மாமா கிட்ட நடந்துக்கிறாங்கன்னு அப்பாவுக்கு தெரிய வேண்டாமா அப்படின்னு கதிர் ரொம்ப கோவமா தனக்கு தெரிஞ்ச உண்மையை பாண்டியன் கிட்ட சொல்ல ஆரம்பிக்க உடனே சுகன்யாவும் திரு திருன்னு முழிக்கிறாங்க. என்ன தம்பி என்னை பத்தி இப்படி தப்பு தப்பா பேசுறீங்க? என் வீட்டுக்காரர்கிட்ட கேளுங்க, நான் என்ன இப்படியா நடந்துக்கிறேன்? வீட்டு வேலையெல்லாம் எவ்வளோ பொறுப்பா பாக்குறேன் அப்படின்னு சொல்ல, அத்தை நீங்க பேசுறத எங்க அப்பா நம்பலாம், ஆனா நான் தான் பார்த்தேனே, என் மாமாவை நிக்க வச்சு அந்த கேள்வி கேட்குறீங்க, கொஞ்சம் கூட மதிப்பும் மரியாதையும் தராம பா எங்க பழனி மாமாவை என்னெல்லாம் நீங்க பேசுறீங்கன்னு எனக்கு தெரியாது. வீட்டு வேலையை செய்ய வைக்கிறீங்க, கடைக்கு போறது தப்புன்னு சொல்றீங்க. அப்பா பழனி மாமாவை அவ்வளோ திட்டுறீங்க, கோவப்படுறீங்க, கடைக்கு ஏன் இவ்வளோ நேரம் கழிச்சு வரேன்னு சொல்கிறீங்க, கடையில் வந்து வேலையை ஒழுங்காக பார்க்க மாட்டேங்கிற, வர வர நீ பொறுப்பாகவே இல்லை அப்படின்னு சொல்கிறீங்களே, அது எல்லாத்துக்கும் காரணம் இந்த சுகன்யா அத்தை தான்ப்பா அப்படின்னு கதிர் சொல்கிறாரு. உடனே பாண்டியனும் எனக்கு ஒன்றும் புரியல, என்ன பழனி இங்கே என்னதான் நடக்குது வீட்டில் அப்படின்னு கேட்க உடனே கதிரும் மாமா நீங்கள் அமைதியாக இருங்க, நான் சொல்கிறேன், நான் பார்த்ததா நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டு வேலையெல்லாம் செய்ய வச்சா மாமா எப்படி கடைக்கு வர முடியும்? கடையில் நீங்கள் சம்பளம் தர மாட்டேங்கிறீங்களா, அதனால் உங்கள் கடையில் வந்து வேலை பார்க்கக்கூடாதான். இதே இவங்க அண்ணன்க கடையில் இருந்திருந்தா பெருசாக பிஸ்னஸ் ஆரம்பித்து கொடுத்துருப்பாங்களாம், அந்த வீட்டில் வீட்டு வேலை செய்ய வேண்டியதே இருந்திருக்காதுன்னு சொல்லி ஏன் முன்னாடி இன்னைக்கு பழனி மாமாவை அந்த திட்டு திட்டினாங்க அத்தை. இதெல்லாம் உண்மையானு நீங்களே சுகன்யா அத்தை கிட்ட கேளுங்க. நம்ம எல்லார்கிட்டையும் நல்லபடியாக பேசுகிற சுகன்யா அத்தை பழனி மாமாவை மட்டும் இப்படி அவமானப்படுத்தி திட்டுறது, மரியாதையே இல்லாமல் பேசுறதுன்னு செய்கிறத என்னால் ஏற்றுக்க முடியல. இந்த உண்மை நம்ம செந்தில் அண்ணனுக்கும் தெரியும், சரவணன் அண்ணனுக்கும் நல்லாவே தெரியும். என்ன இதை பற்றி பேசின இப் பேசினா நீங்கள் அதை ஏற்றுக்க மாட்டீங்க, இங்கே எல்லாரும் சுகன்யா அத்தைக்கு த சப்போர்ட் பண்ணுவீங்கன்றதுக்காக தான் அமைதியாகவே இருக்காங்க. இதெல்லாம் உண்மையானு மாமா கிட்டேயே கேளுங்க, மாமா சொல்லுங்க மாமா அப்படின்னு கதிர் சொல்லும்போது பழனி பதில் பேசாமல் அழ ஆரம்பிக்கிறாரு. உடனே சுகன்யாவும் இல்லை இல்லை நான் எந்த தப்பும் செய்யலை, வேணும்னா என் வீட்டுக்காரர்கிட்டயே கேளுங்களேன், நான் ஒன்றும் அவரை அவமானப்படுத்திலாம் பேசவே இல்லை அப்படின்னு சொல்லி பாண்டியன் கிட்ட எப்பயும் போல அவங்க வந்து பேசிகிட்டு இருக்க உடனே பழனியும் இல்லை மச்சான் இங்கே கதிர் மாப்பிள்ளை சொல்கிறது உண்மைதான், சுகன்யாவை நம்பாதீங்க அப்படின்னு நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாரு. கடைக்கு கூட நான் வரக்கூடாதுன்னு சொல்கிறா மச்சான், என்னையும் இந்த குடும்பத்தையும் பிரிக்கணும்னு பார்க்குறா இந்த சுகன்யா. கடை கடையில் வந்தால் நீங்கள் சம்பளம் தர மாட்டீங்களாம், அதே எங்கள் அண்ணனுங்க வீட்டில் இருந்தால் இவ வீட்டு வேலையெல்லாம் செய்யாமல் ரொம்ப வசதியோடு இருக்கலாம்னு நினச்சி தான் என்னை கல்யாணம் பண்ணாலாம். நான் இங்கே சுகன்யாவை கூட்டிகிட்டு வந்தது தப்புன்னு ஒவ்வொரு நாளைக்கும் உங்களையும் அக்காவையும் பற்றி பேசி என்னை திட்டிக்கிட்டே இருக்கா. இதெல்லாம் தெரிஞ்சால் நீங்கள் மனசு வேதனைப்படுவீங்கல்ல மச்சான், அதான் நானும் சொல்லாமல் பொறுமையாகவே இருக்கேன். இன்னைக்கு கதிரும் இதை பார்த்துட்டான். ரெண்டு நாளைக்கு முன்னாடி இதை பற்றி தெரிஞ்சுக்கிட்ட இங்கே சரவணனும் எனக்கு எனக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணி பேசினான். என்னென்னு சொல்கிறது, என நான் தான் எல்லாரை விடையும் பெரியவன், எனக்கு கல்யாணம் ஆனதுக்கப்புறமா நான் சந்தோஷமாக இல்லைன்னு இங்கே இவங்க எல்லாருக்கும் தெரிஞ்சது உங்களுக்கு தெரியக்கூடாதுன்னு நினச்சேன், அதான் உண்மையை சொல்லாமல் இருந்தேன்னு பழனி ரொம்பவே அழுகிறாரு. இங்கே சுகன்யா உடனே என்ன இந்த ராஜியை பற்றி சொன்னால் நீங்கள் எல்லாரும் என்னை பற்றி என்னென்னவோ சொல்கிறீங்க அப்படின்னு கேட்க உடனே பாண்டியனும் என் மருமக ராஜியை பற்றி பேச உனக்கு தான் தகுதி இல்லை, அவள் என்ன செஞ்சாலும் பொறுப்பாக செய்வா, குடும்பத்துக்கு தகுந்த மாதிரி தான் ராஜி நடந்துப்பாளே தவிர்த்து ஒன்ன மாதிரி உனக்குன்னு இருக்கிற பழனியை இப்படி அவமானப்படுத்தி பேசுகிற மாதிரி என்னைக்கும் அவள் வந்து கதிர்கிட்ட நடந்துக்கிட்டதே இல்லை. கதிர் வெளியில் வேலைக்கு போகிறான்றதுக்காக தான் ராஜி படிக்கும்போதே டியூஷனுக்கு போனா. இந்த ராஜி வந்து கதிரை எவ்வளோ மதிப்பும் மரியாதையும் கொடுத்து நடத்துறான்னு எங்களுக்கு நல்லா தெரியும். பழனி அழுது பார்த்ததே இல்லை. அன்னைக்கும் அப்போ பழனியை அவமானப்படுத்துனதுக்கு காரணம் இதுதானா பழனின்னு சொல்ல, ஆமாம் மச்சான் நான் எந்த தப்பும் செய்யலை, ஆனால் உங்கள் முன்னாடி என்னை ரொம்பவே தேவையில்லாததெல்லாம் பேசி அவமானப்படுத்திட்டா மச்சான். நான் மீனா கிட்ட பேசக்கூடாது, தங்கமயில் கிட்ட பேசினா என்ன இவ தப்பாக புரிஞ்சுக்கிட்டு என்னென்னவோ பேசுகிறா, அதெல்லாம் நான் தாங்கிக்கவே முடியல. இப்படிப்பட்ட கல்யாணத்தை செய்யாமல் இருந்திருந்தா கூட நான் இந்த வீட்டில் சந்தோஷமாக இருந்திருப்பேன் மச்சான். கல்யாணம் பண்ணது தப்புன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன் மச்சான்னு அழுகும்போது கதிர் சொல்கிறாங்க, பார்த்தீங்களாப்பா மாமா நம்ம எல்லாரையும் சிரிக்க வச்சிருக்காரு, அதை மட்டும்தான் நம்ம தெரிஞ்சிருக்கோம். ஆனால் இப்போ மாமா அழுகிறாரு, இதுக்கு என்னப்பா பதில் சொல்ல போறீங்க, இன்னும் இந்த சுகன்யா அத்தைக்கு தான் சப்போர்ட் பண்ண போறீங்களாப்பா அப்படின்னு கேட்க உடனே பாண்டியன் சொல்கிறாரு, சரவணா இந்த உண்மையெல்லாம் தெரிஞ்சப்ப நீயாவது என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல, இன்னைக்கு கதிர் இந்த உண்மையை சொல்லாமல் இருந்திருந்தா நானும் என்ன ஏதுனே தெரியாமல் இருந்திருப்பேன். ராஜியை பற்றி இந்த சுகன்யா சொன்னப்ப கூட ராஜி மேலே தான் எனக்கு கோபம் இருந்தது, வீட்டுக்கு தெரியாமல் ஏன் கோமதிக்கு கூட தெரியாமல் தான் ராஜி இப்படி தேவையில்லாத வேலையை செஞ்சுருக்கான்னு நினச்சேன். ஆனால் இப்போ தானே தெரியுது சுகன்யா தான் இந்த வீட்டுக்கு பொறுப்பான மருமகளே இல்லைன்னு. கோமதி வரட்டும், நானே ஒரு நல்ல முடிவாக எடுக்கிறேன். பழனி நீ கண் கலங்காத பழனி, நான் உன்னை புரிஞ்சுக்காம இருந்துட்டேனே பழனி அப்படின்னு சொல்லி இங்கே பழனி அழுகிறத பார்த்துட்டு தாங்க முடியாமல் இருக்கிறாரு பாண்டியன். கோயிலுக்கு போன கோமதி அங்கே அரசைக்காக வேண்டுதல் எல்லாத்தையும் முடிச்சுட்டு ரொம்ப சந்தோஷமா இங்கே ராஜிக்கு கிடைச்ச அந்த பரிசான கார்லேயே வீட்டுக்கும் வந்துடுறாங்க. இதை பார்த்த உடனே இங்கே கதிர் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. உடனே ராஜியும், கதிர் உனக்காக தான் நான் அந்த டான்ஸில் கலந்துக்கிட்டேன், எனக்கு முதல் பரிசும் கிடச்சிது, இந்த கார் உனக்கு தான் அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக பேச உடனே பாண்டியனும் நானே எதிர்பார்க்கல, அப்போ ராஜிக்கு இவ்வளோ திறமை இருக்கா என்ன அப்படின்னு சொல்ல வந்த உடனே இங்கே கோமதி ராஜியை புகழ்ந்து பாராட்டி பேசுகிறாங்க. இங்கே கதிரும் ராஜி செஞ்சதெல்லாம் நினச்சி சந்தோஷத்தில் கண் கலங்கி போய் நிற்கிறாரு. அந்த சமயம் பாண்டியன் இங்கே சுகன்யாவை கூப்பிட்டு பேசுகிறாரு, பாத்தியா ராஜியை நீ தப்பாக பேசினி, ராஜி அவளுக்காக ஒன்றும் அந்த டான்ஸில் கலந்துக்கல, கதிரை சந்தோஷப்படுத்தணுன்றதுக்காகவும் கதிருக்கு இப்படி ஒரு கார் இருந்தால் நல்லா இருக்குன்றதுக்காகவும் நாங்களே இதெல்லாம் நினைக்கல, ஆனால் ராஜி செஞ்சதை புரிஞ்சு பார்த்துக்கிட்டு இருக்கல, இப்போ கதிர் நல்லா இருக்கணும் கதிர் சந்தோஷப்படணும்னு ராஜி நினைக்கிற, ஆனால் நீ இந்த வீட்டில் பிரச்சனை செய்யணும்னு நினைக்கிற, ராஜியை பற்றி பேசலாம் உனக்கு என்னைக்கும் தகுதியே இல்லை, புரியுதா? இந்த வீட்டில் நல்லபடியாக வாழணும்னா பழனியை எதிர்த்து பேசாமல் அவமானப்படுத்தாமல் நல்லபடியாக உன் வாழ்க்கையை ஆரம்பி. அப்படி இல்லை வீட்டில் உன்னால் பிரச்சனை வரும்னா பேசாமல் நீ பழனி வாழ்க்கையில் தலையிடாமல் உனக்கு அந்த பணம் தான் முக்கியம், அங்கே சொத்து தான் முக்கியம், வசதியான வாழ்க்கை தான் முக்கியம்னா முத்துவேலோட வீட்டுக்கே கிளம்பி போயிரு. ஆனால் உன்னால் இனி பழனி அழக்கூடாது, அப்படி ஏதாவது நடந்தால் நானே ஒரு முடிவெடுப்பேன். இந்த வீட்டில் இனி நீ பொறுப்பாக நடந்துக்கணும். வீட்டு வேலையை செய்ய முடியலன்னு பழனியை வீட்டு வேலை செய்ய வைக்கிறது, என்னையும் கோமதியவும் அவமானப்படுத்தணும்னு நினைக்கிறது, அரசி வாழ்க்கையில் தலையிடணும்னு பார்க்குறதுன்னு உன்னால் பிரச்சனை வந்ததுன்னா அப்புறம் நான் பிரச்சனை செஞ்சால் நீ தாங்கிக்க மாட்ட. அதனால் வீட்டில் பொறுப்பாகவே இரு, புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து ராஜியை வீட்டுக்கு வந்த உடனே பாண்டியன் எல்லார் முன்னாடியும் பாராட்டுறாங்க. கதிர்கிட்ட சொல்கிறாங்க, பாத்தியா ராஜி உனக்காக என்னெல்லாம் செஞ்சுருக்கான்னு. ராஜி, மீனா, தங்கமயில்னு மூணு பேருமே இந்த வீட்டுக்கு மருமகளாக கிடைக்க நான் தான் கொடுத்து வச்சிருக்கணும்னு பாராட்டி பேசுகிறாரு பாண்டியன். ராஜியை அவமானப்படுத்தி இந்த வீட்டில் பெரிய பிரச்சனை செய்யலான்னு பார்த்தா ராஜியெல்லாம் இந்த பாண்டியன் புகழ்ந்து பேசி என்னெல்லாம் அவமானப்படுத்தி திட்டிட்டு போறாரு. இந்த வீட்டில் நான் நினைக்கிறது ஒன்று நடக்கிறது ஒன்றால இருக்குன்னு ராஜி சந்தோஷமாக இருக்கிறத பார்த்துட்டு கோவத்தில் இருக்கிறாங்க சுகன்யா.